டேய், ஆட்டுக்கலுக்கு என்னாச்சுன்னு போய் பாரு.
டாடி, ஒன்னும் ஆகல.
ஐயோ, நல்ல வேலைப்பா.
சுடு தண்ணி ஒத்தடம் கொடுக்குற அளவுக்கு செம்ம மாத்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இன்னும் அந்த ஊம குசும் உங்களை விட்டு போகலையே.
இந்த ராஜா மேல எவன் சுண்டு வரலாது படுமாடி. நான் எல்லாம் அவனை மிரட்டிட்டு வந்திருக்கேன்.
ஆமா ஆமா, நானும் பேப்பர்ல படிச்சேன். உங்க தங்கச்சி அந்த தம்பியை விரும்புதுன்னா நீங்களே அவருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுக்க கூடாது? நாளைக்கு சொந்த பந்தம்னு ஆயிடுச்சுன்னா அவங்க நல்லா இருந்தா நமக்கு தானே சந்தோஷம். பாத்தீங்களா பாத்தீங்களா, பள்ளி கூட சத்தம் போடுது.
அப்படியா? சரி, செஞ்சிடுவோம்.
டாடி, டிவில என்ன படம்னு பார்த்துட்டு வரட்டுமா?
பட. ஏய் பையன், என் பையன்.
அதான் நல்லாவே கெடுத்து வச்சிருக்கீங்க.
இதோ பார், நீ ஏன் ஓவரா கன்ஃபியூஸ் பண்ணிக்கிற? ஒண்ணு அவரை மறக்க முயற்சி பண்ணு, இல்ல மாத்த முயற்சி பண்ணு. ரெண்டுல என்னடி பண்ண போற?
எனக்கு என்ன பண்றதுன்னே புரியல. அவரோட பழகுன அந்த கொஞ்ச நாட்களை கனவா நினைச்சு மறக்கவும் முடியல, விபத்தா நினைச்சு ஒதுக்கவும் முடியல. I can't forget him.
சரி விடுறி, உனக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுடி ப்ளீஸ்.
Better.
உனக்கு என்னடி வேணும்? என் சொப்னா உன்னதான்.
எனக்கு ஒண்ணு வேணாம்.
நீங்க 3 சிக்கன் சூப் கொடுங்க. அவ அப்படித்தான். கம் டு மூட் ஐசே.
டேய், அந்த லாஸ்ட் டேபிளுக்கு 3 சிக்கன் சூப் கொடுத்துரு. சரிடா.
என்னங்க இதெல்லாம்?
கௌரவமான ஒரு வேலையை தேடி அலையறதை விட எந்த வேலையா இருந்தாலும் கௌரவமா செய்யறதா நான் முடிவு பண்ணிட்டேன். புரியல? நான் தெரிஞ்சிட்டேன். Because of you.
Sundar!
நந்தவன குயிலுக்கு இந்த மனம் துடிக்குது, நந்தவன குயிலுக்கு இந்த மனம் துடிக்குது.
அந்தி வரும் பொழுதினில் சந்தங்களை படிக்குது, அந்தி வரும் பொழுதினில் சந்தங்களை படிக்குது.
நந்தவன குயிலுக்கு இந்த மனம் துடிக்குது. நீ மென்மலரை போலிருக்கும் விழிகளில் தானே என்னை மாலையிட்டு கையணைக்கும் அழகிய மானே. மென்மலரை போலிருக்கும் விழிகளில் தானே மாலையிட்டு கையணைக்கும் அழகிய மானே.
நீ கையணைக்கும் பூங்குயில்தான் பாடுது ராகம், சின்ன பூவுடம்பை தாக்கிடுமோ மன்னவன் மோகம். நீ கையணைக்கும் பூங்குயில்தான் பாடுது ராகம், சின்ன பூவுடம்பை தாக்கிடுமோ மன்னவன் மோகம்.
இன்னும் பல நினைவுகள் இன்பக்கதை எழுதுமா,
புத்தம் புது கனவுகள் போக போக கனியுமா. நந்தவன கோயிலுக்கு இந்த மனம் துடிக்குது.
அந்தி வரும் பொழுதினில் சந்தங்களை படிக்குது, அந்தி வரும் பொழுதினில் சந்தங்களை படிக்குது.
மூங்கிலிலே காற்றிசைக்கும் மோகன ராகம், அந்த மோகனத்தின் காலமெல்லாம் நான் ஒரு பாகம். மூங்கிலிலே காற்றிசைக்கும் மோகன ராகம், மோகனத்தின் காலமெல்லாம் நான் ஒரு பாகம்.
உன் கை குலுங்கும் வளையல் சத்தம் கீர்த்தனம் போலே, அதை மெட்டமைத்து பாடிடவா மெத்தையின் மேலே. உன் கைகுலுங்கும் வளையல் சத்தம் கீர்த்தனம் போலே, அதை மெட்டமைத்து பாடிடவா மெத்தையின் மேலே.
மனம் படப்பட கோலமயில் நடிக்குது.
மங்கையொரு கொடியென மின்னலிடை நெளியுது. நந்தவன குயிலுக்கு இந்த மனம் துடிக்குது.
அன்பு வரும் பொழுதினில் சந்தங்களை படிக்குது. அன்பு வரும் பொழுதினில் சந்தங்களை படிக்குது.
என்ன டாடி?
சொப்பனா, எனக்கு இந்த ஊர்ல ஒரு மரியாதை இருக்கு. அதை விட நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்கு. திருக்கோடியில் இருக்கிற டீக்கடை நாயர்ல இருந்து இந்த வட்டார கலெக்டர் வரைக்கும் நம்ம குடும்பத்தை பத்தி தெரியும். அப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்த ஒரு பொண்ணு ஒரு பிக் பாக்கெட்டோட ஒரு பொறுக்கியோட ஊரை சுத்துறேன்னா அந்த அசிங்கம் எனக்கு மட்டுமல்ல உனக்கும் தான்.
டாடி, அவர் பழைய சுந்தர் இல்ல, திருந்திட்டாரு. அவர் திருந்துறதுக்கு காரணமே நான் தான்.
ஒரு திருடன் எப்ப திருடுவான் எப்ப திருந்திட்டுதா சொல்வாங்கிறதெல்லாம் உன்னை விட எனக்கு தான் நல்லா தெரியும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு வயசு பத்தாது.
டாடி, நீங்க இன்னும் அந்த காலத்திலே இருக்கீங்க. ஒரு பொண்ணு தனியா சந்திர மண்டலத்துக்கே போயிட்டு வர முடியுங்கிற இந்த காலத்துல அவ கட்டிக்க போற புருஷனை கூடவா தேர்ந்தெடுக்க முடியாது? டாடி, நான் சொல்றது தயவு செஞ்சு நம்புங்க.
எதுத்தா பேசுற? நீ என் ரத்தத்துல பிறந்த பொண்ணுதாங்கிறது எந்த அளவுக்கு நீ நம்புறியோ அந்த அளவுக்கு என் பேச்சை கேட்டு நடக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். அப்புறம் உன் இஷ்டம்.
Hello.
Stupid.
Hi.
What nonsense!
போக மாட்டேங்கிறாள. முடிச்சு இந்த இடத்துல இருக்கா? கொஞ்ச நேரமா அவுத்துக்கிறேன்.
Idiot.
நல்ல வேளை யாரும் பார்க்கல. ஐயோ,
என்னடா ஆச்சு?
என்ன ஒரு பொண்ணு அடிச்சுட்டாடா.
உன்னை பார்த்து ஒரு பொண்ணு அடிச்சானா?
என்ன அடிக்க போறானா? என்ன ரிவர்ஸ்ல வரான்?
பொண்ணு தானே அடிச்சா, பாவண்டா. ஏன்டா அடிச்சா?
முடிச்சு தெரிஞ்சது அவக்கலான்னு போனேன், அதுக்கெல்லாம் அடிச்சுட்டா.
இந்த இடம் ராசி இல்ல, இடத்த மாத்து.
மச்சி, அங்க பாத்தியா ரெண்டு சைக்கிள் சுட்டலாமா?
முதல்ல நீ போ, அப்புறம் வரேன்.
ஓகே. முருகா, பர்ஸ்ல இருந்து சைக்கிளுக்கு வந்திருக்கேன். அடுத்தது ஏரோப்ளேனா இருக்கணும். வேல்வேல்.
என்ன சார் வேணும்? ஐயோ, திருட திருட திருட, யாராவது வாங்களேன், என் சைக்கிள் எடுத்துட்டு போறானே. ஐயோ,
என்னம்மா என்னம்மா, என்னாச்சு என்னாச்சு?
என் சைக்கிள் எடுத்துட்டு போறேன் சார்.
முதல்ல சைக்கிள் கொடுக்க நான் வச்சிடுறேன்.
ஆமா சார்.
புடிச்சிடுறேன். எங்க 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 போறான்?
சார், அதோ அந்த பக்கம் சார், அந்த பக்கம்.
எந்த பக்கம் போறான்? எந்த பக்கம்? அந்த பக்கமா? டேய் நில்றா, திருட்டு பயல, உன்னை பிடிக்காம விட மாட்டேன்.
சீக்கிரம் போங்க சார், அப்பதான் அந்த ஆளை பிடிக்க முடியும்.
டேய் நில்றா, நானும் வரேன். டேய் இருடா இருடா.
உலகம் பிறந்தது நமக்காக, ஊரான் சைக்கிளும் நமக்காக, அடுத்தது ஏரோப்ளேன் எனக்காக.
அப்பாடா,
என்ன சார் வேணும்?
ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் சொன்னதை கொண்டு வாயா.
இப்பதானே சார் சாப்பிட்டு போனீங்க? Okay sir.
ஏன்பா எனக்கு சரிசமமா உட்காரணும்னு கூட உனக்கு தோணல? நீ என் வீட்டுக்கு மருமகனா வரப்போறியா?
மாமனார் வச்சேன்னு மரியாதை கொடுத்தேன், நீங்களே உட்காருன்னு சொல்லாம சொல்லிட்டீங்க. என்ன மாமா சாப்பிட்றீங்க? காஃபியா டீ?
பாய்சன் எனக்கு இல்ல, உனக்கு. நீ நிறைய சினிமா பார்ப்பேன்னு நினைக்கிறேன். சினிமாவில தான் பணக்கார பொண்ணை ஏழை பையன் காதலிப்பான். உடனே பணக்கார அப்பா அந்த ஏழை பையனுக்கு பணத்தை கொடுத்துட்டு என் பொண்ணை மறந்துடப்பான்னு கெஞ்சுவான். ஆனா பணத்தை கொடுத்துட்டு கெஞ்சறதுக்கு நான் ஒன்னும் பைத்தியக்காரன் இல்லை. சிட்டியில இன்ஸ்பெக்டர் விஸ்வநாதனை பத்தி நீ கேள்விப்பட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன் அனுபவமே இருக்குமே. சாப்பிடுங்க சார். ம், உன் சொந்த ஒரு காவலூர் தானே? 4 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்கு, 7:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்கு, 10:30க்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. நான் எதுக்கு சொல்றேன்னு புரியுது இல்ல?
நாளை காலைல நான் நிச்சயமா இருக்க மாட்டேன். ஆனா எனக்கு ஒரு 3 டிக்கெட் வேணுமே. எனக்கும் எங்க அம்மாவுக்கும் ஒரு 2 டிக்கெட்டு, உங்க பொண்ணுக்கு ஒரு டிக்கெட்.
ராஸ்கல், என்ன வேடிக்கை? உங்க அம்மாவுக்கு நீ ஒரே புள்ளைன்னு நினைக்கிறேன். ஒழுங்கா ஊர் போய் சேரு.